சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண்டல் போட்டு கொண்டிருக்கார் ஐயா, வந்து தூண்டல் போட்டு கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கரட்டை மாட்டிருக்கு, சூடை துடிக்குது கரட்டையா.
மீனவன் கடல்ல இவ்வளவு யுத்தம் பண்றான் இயற்கையோட.
நல்ல முரல் மீன் மாட்டிருக்கு பாருங்க, துடிக்குது முரல் மீன். என்னண்டு
நாங்க சொந்த உழைப்புல ஒரு மனுஷாலும் கடலுக்குள்ள நடந்து வாரோம்.
கடியா? கை கட்டா கடிக்குமா? மேன இந்தாங்க.
கடிக்கும் கடிக்கும், கீழே போடுங்க, அவங்க எடுக்கட்டும். ஒரு நாள் வருவார், ஒரு நாள் போவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
இந்த வாவல் மீன்ன்றது வந்து 1 கிலோ 6000 ரூபாயாம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
விலைக்கு தான் கொடுப்பிய, எல்லா 1000 கொடுப்பிய.
பாலை பாலை
குடைஞ்சான் பாலையில் குடைஞ்சான் குளைஞ்சான் குளைஞ்சான்.
உடஞ்சான் பாறை.
அதான் பாறை, இந்த அதுவும் பெரிய, அதுவும் பாறை நிறைய விதமான பாறை இருக்கு.
6000, 1 கிலோ 6000 ரூபாய்.
ஓ கையில் பட்டா கடிக்குமாம் அது.
ஏன் பிறக்க வைத்தார் எங்களை தண்ணீரில் மிதக்க.
இந்த பெரிய மீன் என்னய்யா சொன்னீங்க பேர்?
கொடுவா கொடுவா
கொடுவா கொடுவா கொடுவா.
விடிந்தால் விடியும், முடிந்தால் முடியும், இதுதான் எங்கள் வாழ்க்கை.
சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் Mannar மாவட்டம் நடுக்குடான்ற ஒரு கடற்கரை பிரதேசத்துக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கரவலை வந்து வளர்ச்சி கொண்டிருக்கிறாங்க. மெஷின் மூலமாக கரவலை வந்து வளைக்கிறாங்க. இந்த கரவலையில என்ன மாதிரியான மீன்கள் மாட்டுது, மீனவர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன மாதிரி இருக்குது, தற்சமயம் வந்து இந்த கடல் காத்துகள்லையும் வந்து மீன் வந்து படுதா என்ற விவரங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் வந்து தூண்டல் மூலமாகவும் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. கிழக்கன் மீன் என்று சொல்லப்படுகின்ற மீன் வந்து தூண்டல் மூலமாக மாட்டிக்கொண்டிருக்குது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து உள்ளுக்குள்ள போய் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தந்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்க. மறக்காம லைக் பண்ணி காணொலி பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ள போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண்டல் போட்டு கொண்டிருக்கார் ஐயா, வந்து தூண்டல் போட்டு கொண்டிருக்கிறார். தூண்டலில் என்ன மீன் வந்து இதால் பாறை மணலை இந்த மாதிரி மீன்கள் வந்து மாட்டுது போல எனக்கு. ஐயா என்ன இந்த மீன்பாடு குறைவா இருக்கா? மீன்பாடு குறைவா?
ஓ
இது நீங்கள் கரவலை வளர்க்கல ஐயா, பின்னால வளைச்சு கொண்டு வர வலை.
ஓ பின்னால போடுறோம் நாங்கள்.
அது இங்கிலீஷ்ல சொன்னா சைட் சப்போர்ட் சொல்லுவாங்க.
ஓ பின்னால போட்டா அத வயல வர மீன் இருக்குல்ல,
ஆ ஆ
அதுல தப்பி வர மீன்
அது வெளியால கழிவாங்க, மெல்ல மெல்ல வருவா வெளியால.
ஆ ரைட் ரைட் ரைட்.
வெளியால வந்தா இதுல மாட்டிக்கிடுவா.
இதில் மாட்டிக்கொள்ளுவா. Right right right.
அதான் விளையாட்டு.
சூடாதான் மாட்டிருக்கு போல. சூடையா?
எல்லாம் எல்லா மீன் வெளியால எது மீன் வந்து மாட்டும்.
வாவல் வந்தாலும்
ஓ பாவல் மீன் வந்தாலும் வரும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கரட்டை மாட்டிருக்கு. சூடை துடிக்குது கரட்டையா, கரட்டை மாட்டிருக்கு, சூடை மாட்டிருக்குது, முரல் மாட்டிருக்குது. இது வந்து அந்த கடியாம், கையில போட்டால் கடிக்குமாம். அது அந்த ஜெல்லி மாதிரி இருக்கு பாருங்க, அது கடி. அடுத்த வலை போட போறீங்களா ஐயா? அடுத்த வளைப்பு போட போறீங்களா?
வெள்ளனே போட்டுட்டாங்க, ரெண்டு போட்டு போட்டுட்டாங்க.
ஆ,
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே.
நீ நாளை தான் போடுவாங்க,
ஓ, இனி நாளைக்கு போட மாட்டாங்க, நாளை.
நாலாண்டைக்கா போடுவாங்க. இதோட முடிஞ்சுதா அப்ப?
ஓ, அதுக்கா வந்தீங்க?
ஓமையா ஓமையா, தூரம் இருந்து வந்திருக்கிறோம்.
நெக்ஸ்ட் வீக் போடுங்களா?
ஓமையா, சும்மா போடுவோம்.
போட்டு விடுங்க. ஒரு ரெண்டு மீனவன் கடல்ல இவ்வளவு சுத்தம் பண்றான் இயற்கையோட.
நல்ல முரல் மீன் மாட்டிருக்கு பாருங்க, துடிக்குது முரல் மீன். என்னண்டு?
ரெண்டு மீனவன் ஒரு உடுவலைய கொண்டு கடல்ல சுத்தம் பண்ணி, போட்டு இல்லை இன்ஜின் இல்லை, எங்கட நீச்சல் தானே, அது திறமை தானே.
ஓ ஓ ஓ ம், அது திறமை தான், உண்மையா திறமை தான். ம்,
நாங்க சொந்த உழைப்புல ஒரு மனுஷாலும் கடலுக்குள்ள நடந்துட்டு வாரோம்.
புற என்ன எத்தனை வருஷமா செய்றீங்க தொழில்
தொழில் எங்களுக்கு மீன் இல்லை, என்ன பார்த்துக்கிட்டு அரசாங்கம் தர சொல்லுங்க.
ஐயா? எத்தனை வருட காலமா செய்றீங்க கடல் தொழில்? கிட்டத்தட்ட அப்பா 50 வருஷமா செய்றீங்க.
50 வருஷம். எனக்கு இப்ப 67 வயசு.
ஆ
12 வயசுலயே நான் இறங்கிட்டேன்.
ஆ ஆ
அப்ப 55 வருஷமா கடல் தொழில்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அவங்களுக்கு 65 வயசு.
ஆ ஆ ஆ
அப்ப இதுல கஷ்டப்பட்டா கடவுள் ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, உண்மையா நேர்மையா வாழணும்.
அது சரி அது சரி, உண்மைதான்.
நேர்மை என்ன ஆமி என்ன, யாரு வந்தாலும் எங்களை ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
ம்,
சரிங்க, இந்தாங்க வாங்க எட்டாரு.
ஆ எடுத்து காட்டுங்க. ஆபம்.
ஓ, என்னமோ அனுப்புவாங்க.
இது வந்து கடியா? கை கட்டா கடிக்குமா?
கடிக்கும் கடிக்கும், கீழே போடுங்க, அவங்க எடுக்கணும்.
மேடம்
இந்தாங்க.
ஒரு வார்த்தையில்
தண்ணி படையில
வலை கட்டலாம்.
ஓ அந்த பைய விட்டுட்டு டேய், அந்த பைடா அந்த பைடா.
பட்டை மீனை வந்து தெரிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
தெரிஞ்சிடும். அதுக்கு தான் மீனாக்கட்டை நின்றுட்டு நாங்கள் அதில்
இது என்ன மீன் அண்ணே?
இதுதான் வாவல்.
ஆ, வாவல்.
வாவல்
ஓ,
வாவல் எக்ஸ்போர்ட் வாவல் ஒரு கிலோ 6000.
ஒரு கிலோ 6000 ரூபா.
ஒரு கிலோ 6000.
ஓ ஓ வெளிநாட்டு இம்போர்ட் பண்ணுறோம்.
ஆ அப்பா,
நம்மளாம் சாப்பிடல, வெள்ளைக்காரன் தான் சாப்பிடுவான்.
இது பார்த்தீங்கன்னா இந்த மீன் 6000.
டேஸ்டாகவும் இருக்கும் போலயா?
எத்த பெரிய வாவல் சாப்பிடுவீங்க?
இந்த வாவல் மீன்ன்றது வந்து ஒரு கிலோ 6000 ரூபாயாம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
விலைக்கு தான் கொடுப்பிய, எல்லா 1000 உடனே கொடுப்பிய.
வெளிநாடுகளுக்கு தான் கூடுதலாக ஏற்றுமதி செய்கிறதாம் இந்த மீன் சொல்கிறாங்க. இதில் வாழை மீன் மாட்டி இருக்குது. மற்றது அஞ்சால கட்டா மாட்டி
அந்த அது என்ன மீன்?
6000.
இருக்குது. இது என்ன மீன் ஐயா?
வாவல் ஐ வாவல் பேருக்கு
இது என்ன மீன் ஐயா?
பாலம்
இது என்ன மீன்?
ஐ வாவல்.
என்ன 6000
இது குடைஞ்சான்
பாலை பாலை
பாலம்
பாலையில குடைஞ்சான் குளைஞ்சான் குளைஞ்சான்.
குடஞ்சான் குடஞ்சான். ஆ,
நிறைய வித்தியாசம்
இது பாறை. என்ன குட்டி பாறை? இந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்கு பாறை.
ஓ அதான் பாறை. இந்த அதுவும் பெரிய, அதுவும் பாறை நிறைய விதமான பாறை இருக்கு.
6000 ஒரு கிலோ 6000 ரூபாய் முதலாளி இருக்காரு.
ஓ ஓ இதில் அவங்க தூக்கி தூக்கி எறிகிறத வந்து இந்த கடல் சொறியை தான் எரிஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. தூக்கி தூக்கி கையில் பட்டால் கடிக்குமாம் அது.
ஒரு கிலோ 6000.
இதை எடுத்து பண்ண கூட.
இந்த பெரிய மீன் என்னய்யா சொன்னீங்க பேர்?
கொடுவா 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 கொடுவா.
கொடுவா கொடுவா கொடுவா.
ஒரு நாள் வருவார், ஒரு நாள் போவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு சான் வைத்தை வளர்ப்பவர் உயிரை ஊரார் சொல்வது சுலபம், ஊரார் சொல்வது சுலபம். தரமேல் பிறக்க வைத்தார் எங்களை தண்ணீரில் மிதக்க. விடிந்தால் விடியும், முடிந்தால் முடியும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.